அடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடிவா முருகா, என்னோடு சேரவா முருகா. உன்னோடு சாய்ந்தாட உடல் இங்கு தள்ளாட உயிர் மெல்ல ஏங்குதே குமரா, உன்னை காணும் ஆசைதான் குறைவா. கண்ணோடு ஒளி இல்லை வழி காட்டவாவா, என் மூச்சும் எனதில்லை உனக்காக தேவா, விரைவாய் வருவாய் அழகா. விளையாட ஓடி வா முருகா, விளையாட ஓடி வா முருகா. அடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடி வா முருகா, என்னோடு சேரவா முருகா. உன்னோடு சாய்ந்தாட உடல் இங்கு தள்ளாட உயிர் மெல்ல ஏங்குதே குமரா, உன்னை காணும் ஆசைதான் குறைவா. கண்ணோடு ஒளி இல்லை வழி காட்டவாவா, என் மூச்சும் எனதில்லை உனக்காக தேவா, விரைவாய் வருவாய் அழகா, விளையாட ஓடி வா முருகா.
குறிப்பாக சஷ்டி விரதம் இருந்து இந்த பாடலை நீங்க பாடிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்க வீட்லயும் முருகன் விளையாட ஓடி வந்துடுவாருன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நிறைவு செஞ்சுக்கிறேன். நமக்கு கேள்வி ஞானம் தாங்க, பாடல்லாம் எனக்கு அவ்வளோ பாட தெரியாது, நான் இதை கத்துக்கவும் இல்லை, பட் கேள்வி ஞானத்தை வச்சுதான் நான் வந்து பாடினேன். சரிங்களா? சோ இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, எனக்காக இல்லைனாலும் முருகர் உங்களுக்கு பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற அருமையான வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்து முருகரோட பாடல் உங்களுக்கு எந்த பாடல் பிடிக்கும்னு சொன்னீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க, கண்டிப்பா அடுத்த வீடியோல நம்ம பாடலாம். சரிங்களா? ஓகே சொந்தங்களே, மீண்டும் சந்திக்கலாம். நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.